Thethi sollum sethi. December முப்பத்தி ஒன்று கலை இயக்குனர் ra jeevan பிறந்த நாள். தென்னிந்திய திரைப்படங்களின் அபார கலை இயக்குனர். தன் மாறுபட்ட சிந்தனையால் ஆர்ட் டைரக்ஷனில் எண்ணற்ற படைப்புகளை உருவாக்கியவர். காக்க காக்க, parthiban kanavu, vettaiyadu villaiyadu என பயணித்து varanam aayiram திரைப்படத்திற்காக தமிழக அரசின் சிறந்த கலை இயக்குனர் விருதை வென்ற அற்புத கலைஞர். என்னை அறிந்தால், kashmoora என இவரது கலை இயக்கம் அற்புதம் படைத்தது. ஆம், கலை இயக்குனர் ra jeevan மற்றும் இன்று பிறந்தநாள் கொண்டாடும் அனைவரையும் வாழ்த்தி மகிழ்கிறது jaya max தொலைக்காட்சி. இயக்குனர் suraj பிறந்த நாள். அற்புத திரைப்படங்களால் நம்மை கவர்ந்த இயக்குனர். sundar சியுடன் பயணித்து muvendar இல் அறிமுக இயக்குனராகி தலைநகரமாய் நம்மை பிரமிக்க வைத்தவர். alex pandianஇல் அதிரடி நகைச்சுவை காட்சிகளை படைத்து சகலகலா வல்லவனாய் கத்திச் சண்டையாய் நம்மை கவர்ந்து நாய்சேகர் ரிட்டர்ன்ஸ் படைத்த அற்புத இயக்குனர் suraj மற்றும் இன்று பிறந்தநாள் கொண்டாடும் அனைவரையும் வாழ்த்தி மகிழ்கிறது jaya max தொலைக்காட்சி.